Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட தமிழ் தேர்வு தான் வந்து இருபத்தைந்து தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இருபதாவது வினாத்தாள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பத்தொம்போது வினாத்தாள்கள் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வினாத்தாள்கள் நம்ம ரெஃபர் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் வந்து ஒரு நூறு வினாக்கள் பார்த்துட்டோம்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வினாக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட வினாக்கள் வந்து நம்ம ரெஃபர் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். இன்னும் ஐநூறு வினாக்கள் தான் இருக்குது. அடுத்தடுத்து ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்ம அந்த வினாத்தாளையும் வந்து ரெஃபர் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டு குரூப் ஃபோரோட வினாத்தாள்கள் வந்து நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். ஜிகே ப்ளஸ் தமிழ், ஓகேங்களா? யாருன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். பாலிட்டி, ஐஎன்எம், ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, அது வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்டு பிளேலிஸ்ட்டு செக் பண்ணுங்கள். தென் நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க வீடியோக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர் அவர்கள். ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர் அவர்கள். நூல்களும் நூல் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க. காற்றிலே மிகுந்த கவிதை. காற்றிலே மிகுந்த கவிதை வந்து மு அருணாச்சலம். காற்றிலே மிகுந்த கவிதை மு அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி வா ஜெகநாதன். நாடோடி இலக்கியம் கி வா ஜெகநாதன். காற்றிலே மிகுந்த கவிதை மு அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி வா ஜெகநாதன். நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வானமாமலை. வானமாமலை. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். பாண்டிய நாடு பாண்டிய நாடு பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கது. பாண்டிய நாடு வந்து பாண்டிய நாடு வந்து முத்து வளம் மிக்கது. பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். காவடி சிந்தின் ஆசிரியர். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். அண்ணாமலையார்.
அடுத்து சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் வந்து ஃபஸ்ட்டு தான், ஆரண்ய காண்டம் இல்லை. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் எல்லாமே வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது. ஆரண்ய காண்டம் வந்து ராமாயணத்தில் வரும்னு நினைக்கிறேன். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் இது வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய காண்டம். ஆரண்ய காண்டம் வந்து சிலப்பதிகாரத்தில் இல்லை. அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன். கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன் அரசவை. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் யாவை? தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்பராமாயணமும் திருக்குறளும். அடுத்து கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அயோத்திய காண்டத்தில் பதிமூணு படலங்கள் உள்ளன. கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டும் சரி. கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அயோத்திய காண்டம் வந்து பதிமூணு படலங்கள் உள்ளன. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை டேஸ் காணப்படும். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். திருக்குறள். வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள். வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள்னா பாலை நிலத்திற்குரிய தொழில்கள். கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. இது எல்லாமே வந்து சு சமுத்திரம் படைப்புகள். சமுத்திரம்னா கடல், ஓகேங்களா? பாலை நில பாலை வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. பாலை வந்து சமுத்திரம் வந்து பாலை, பாலையில் வந்து சமுத்திரம் இருக்காது. அங்கே வந்து வாடாமல்லி, மல்லி வந்து அங்கே பூ பூத்துச்சுன்னா வாடிடும், அவ்வளோ அனல் அடிக்கும். பாலை பாலையில் என்ன இருக்கும்? பாலை நிலத்தில் நிறைய மண் இருக்கும். அங்கே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தலைப்பாகை தான் வந்து கட்டிட்டு போகணும். இது போல் வந்து நம்மளே வந்து ஒரு ஆசிரியர் பெயரே வச்சு நம்ம ஷார்ட்கட்டாக நூல்களுக்கு ஞாபகம் வச்சுட்டோன்னா, சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய படைப்புகளில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமுத்திரம், வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் மறைந்த.
சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாது. சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாது. உயிரெழுத்து பொருந்தாது. சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாதுன்னா உயிரெழுத்து. உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளைப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இதெல்லாம் வந்து சார்பெழுத்தில் வரும். உயிரெழுத்து என்பது வராது. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் முதல் எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றி வருவதற்கு காரணமாக இருப்பது முதல் எழுத்து. முதல் எழுத்து மொத்தம் முப்பது. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்து. அதில் தான் வந்து பத்து வகைகள் இருக்குது. பின்வருவனவற்றில் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு. பு பின்வருவனவற்றில் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் இதெல்லாம் வந்து தாராபாரதியோட நூல்கள். இருண்ட வீடு வந்து பாரதி பாரதிதாசன் எழுதுகிற நூல்கள். அடுத்து மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. கருங்குயில் கூவும். கருங்குயில் கூவும். குயில் கூவும் என்பதே சரியான மரபு பிழையா மரபு பிழை இல்லாத ஒரு ஆப்ஷன். ஓகேங்களா? மயில் வந்து அகவும், கிளி வந்து பேசும், யானை வந்து பிளிரும். ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. அலைனா கடலலை, பெரியலை வந்தா புற்று, ழை வந்தா கூப்பிடு. அலைனா கடலலை, பெரியலை வந்தா அலை, புற்று, அழைனா கூப்பிடு. ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். ஓ இந்த ஓரெழுத்து மொழி தரும் பொருள் மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகை. கோ என்னும் ஓரெழுத்தொரு மொழியின் பொருள். கோ எனும் ஓரெழுத்தொரு மொழியின் பொருள் மதில். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சாவரிசையில் கொடுத்துருக்காங்க. சா சா சி சி அப்படின்ற பார்க்கும்பொழுது சாதா ஃபர்ஸ்ட் வரும், சால்பு, அதுக்கப்புறம் சிலந்தி, அதுக்கப்புறம் சீருடை. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. காவரிசை கொடுத்துருக்காங்க. காக்கா கீ கீ கூ கூ அந்த வரிசையில் முதல்ல காக்கை வரும், அப்புறம் கீற்று, அப்புறம் கூந்தல், அப்புறம் கேணி. முறையான அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஒழுங்கற்ற தொடரை வந்து சரி செய்தல். இது வந்து கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது கொடுத்துருக்கிற சொல் வந்து பொருள் தரக்கூடியதாக இருந்தால் அது அடுக்கு தொடர். சலசல, மடமட, படபட இது போல் வந்து பொருள் தராத சொற்களாக இருந்தால் அது இரட்டை கிளவி. அடுத்து இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக.
ரெண்டு மூணு வந்து தவறான பொருத்தம். அப்போது ஒன்று நாலு வந்து கரெக்டு. தாய் சேய் உம்மை தொகை. தாயும் சேயும் அப்படின்னு வந்தால் அது எண்ணுமையில் வந்திருக்கணும். தாய் சேய் இங்கே உம் மறைந்திருக்கு. இரண்டு சொற்களுக்கு இடையே உம் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. சொற்களுக்கு தாயும் அங்கேயும் மறைஞ்சிருக்கு, சேயும் அந்த சொல்லையும் வந்து மறைஞ்சிருக்கு. வெண்குடை வெண்மை ப்ளஸ் குடை மை விகுதியில் வந்திருக்கு, இது பண்பு தொகை. கரும்பு தின்றான் இது அன்முக அன்மொழி தொகைன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. முறுக்கு மீசை வந்தார் இது வேற்றுமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. முறுக்கு மீசை வந்தார் என்பது அன்மொழி தொகை. கரும்பு தின்றான் கரும்பை தின்றான் இது வேற்றுமை தொகை. ஐ விகுதி வந்து மறைந்து வந்திருக்கு. அப்போது கரும்பு தின்றான் என்பது வேற்றுமை தொகை வந்திருக்கணும், முறுக்கு மீசை வந்தார் என்பது அன்மொழி தொகை வந்திருக்கணும். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? அடுத்து மழைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மழைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வறட்சி, வாட்டம், துன்பம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நினைத்தது ஒன்று நினைத்த ஒன்று பிடித்த செயல் என்று எதிர்பாராமல் நடப்பது. நினைத்த ஒன்று பிடித்த செயல் என்று எதிர்பாராமல் நடக் நடப்பது. எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதுதல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடு. எதுகை எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இதில் அடி எதுகை வந்திருக்கு. பெருமை கருமமே இந்த சொற்களை பாருங்க. ரெண்டாவது எழுத்து ரு வந்திருக்கு. முதல் எழுத்துனா மோனை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, கடைசி சொல் ஒன்றி வருவது இயைபுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எதுகை வந்திருக்கு, அதுலேயுமே வந்து அடி எதுகை வந்திருக்கு. அடுத்து கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சர்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை எழுதுக. அடியளபடை தொடை, அடியளபடை தொடை. கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அளபடையில் வந்து பார்த்திங்கன்னா கெடுப்பதுவும் எடுப்பதுவும் இப்படி வந்திருக்கும். இதில் வந்து அடி அளபடை வந்திருக்கு. அப்போது கெடுப்பதுவும் எடுப்பதுவும் தான் அளபடை.
அடுத்து, யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? முன் உண்டது செரித்த பின் உண்பவருக்கு. முன் உண்டது செரித்த பின் உண்பவருக்கு மருந்து என்பது தேவைப்படாதுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை கறிவேப்பிலை. கறிவேப்பிலை. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர். தொன்மை தமிழகத்தின் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர். யவனர் என்று அழைக்கப்பட்டவர்கள் கிரேக்கர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. பாளையம்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. நாயக்கர்கள் ஆண்ட பகுதி பாளையம் என்று அழைக்கப்பட்டிருக்கும். பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன? பழங்காலத்தில் கடற்கரையில் உருவாக்க உருவான பேரூர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பட்டினம். பட்டினம். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் காமராசர். காமராசர். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுரகராதி. சதுரகராதி. சரியானதை கண்டறிக. இதில் அனைத்துமே சரி. என்னென்னு பார்த்துடலாம். தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். அனைத்துமே சரி. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர். தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா அவர்கள். உவே சாமிநாதர் அவர்கள். உவே சாமிநாதர் அவர்கள். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்ற என்றவர். பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி என்றவர் மு வரதராசனார். மு வரதராசனார்.
சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் tamil செல்வாக்கு பெற்றிருந்தது. சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் tamil செல்வாக்கு பெற்றிருந்தது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழர் தமிழிலே வழங்கினர். காரணம் கூற்று இரண்டும் சரி. சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தும் tamil செல்வாக்கு பெற்றிருந்தது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். காரணம் கூற்று இரண்டும் சரி. அடுத்து கூத்துப்பட்டறை என்னும் நாடக குழுவை நடத்தி வந்தவர் யார்? கூத்துப்பட்டறை என்னும் நாடக குழுவை நடத்தி வந்தவர் நா முத்துசாமி அவர்கள். நா முத்துசாமி அவர்கள். கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர். கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு மேத்தா அவர்கள். மு மேத்தா அவர்கள். தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஒன்று நாலும் தவறு. அப்போ ரெண்டு மூணும் கரெக்டு. பாரதியார் வந்து இந்தியா விஜயா என்ற இதழ்களில் பணியாற்றியிருக்காரு. பாரதியார் இந்தியா விஜயா. பெருஞ்சித்திரனார் வந்து அவரோட இதழ் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு. தென்மொழி தன் தமிழ்ச்சிட்டு. நா பிச்சமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூதுன்னு கொடுத்துருக்காங்க, தவறானது. ராசேந்திரன் வந்து நவ இந்தியா ஹனுமான்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறானது. பாரதியார் இந்தியா விஜயா, பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு. நா பிச்சமூர்த்தியும் மீ ராசேந்திரனும் பணியாற்றிய இதழ்கள் வந்து தெரிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து பின் பண்ணுறேன், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஏசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். ஏசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தியர் நாடகம். பிசிராந்தியர் நாடகம். கிறிஸ்துவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரட்சணி ரட்சணிய மனோகரம். கிறிஸ்துவரின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரட்சணிய மனோகரம். முதல் ஆழ்வார்களில் ஒருவராக போற்றப்படுபவர் பொய்கை ஆழ்வார். முதல் ஆழ்வார்களில் ஒருவராக போற்றப்படுபவர் பொய்கை ஆழ்வார். தமிழகத்தின் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் சித்தர்கள். சித்தர்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? வரதன். சினமான தீயறிவை புகைத்தலே புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினைந்து சொன்னாய். இப்பாடலடியில் வரும் திரிலோக நாயகன் வந்து தருமன். சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடலடியில் வரும் திரிலோக நாயகன் தருமன் அவர்கள். தருமன் அவர்கள். சீறாப்புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? மூன்று. சீறாப்புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? மூன்று. அடுத்து திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம்.
மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர். குறுந்தொகை நூல் நானூற்றி ஒரு பாடல்களை உடையது. தொகுத்தவர் புரிக்கோ என்பவர். ஒன்று ரெண்டுமே சரி. குறுந்தொகை வந்து நானூற்றி ஒரு பாடல்களை உடையது. தொகுத்தவர் புரிக்கோ. பொருத்தமான பொருந்தாத இணையை காண்க. ரெண்டு மட்டும் பொருந்தாதது. நசைனா விருப்பம், யானா ஒரு வகை மரம், பொலிக்கும்னா உரிக்கும், பிடினா ஆண் யானைன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அது பெண் யானை. நசைனா விருப்பம், பிடினா பெண் யானை, யானா ஒரு வகை மரம், பொலிக்கும்னா உரிக்கும். அப்போ ரெண்டு மட்டும் தவறானது, பொருந்தாதது. பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் நாலாயிரம் பாடலை பாடி அருளியவர்கள். தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் நாலாயிரம் பாடலை பாடி அருளியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். பன்னிரு ஆழ்வார்கள். சிறு பஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? சிறு பஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறதுனா ஐந்து வேர்கள். ஐந்து வேர்களே தான் வந்து பஞ்சமூலம் சொல்கிறாங்க. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. பொருந்தி விடை தேர்க. அவன் அவள் யார்? அவன் அவள் வந்து பதிலிடு பெயர்கள். பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். உளப்படுத்தாத தன்மை பன்மை. உளப்படுத்தாத தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம். உளப்பாட்டு தன்மை பன்மை. உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் வந்து தன்மை பன்மை பெயர்கள். தன்மை பன்மை பெயர்கள். அவன் அவள் யா அவர் வந்து பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம். உளபாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை ப்ளஸ் இலை. பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை ப்ளஸ் இலை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. அருமை ப்ளஸ் துணை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. அருமை ப்ளஸ் துணை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும். புதியன புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். கீழ்காணும் வல்லினம் மிகாயிடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. கீழ்காணும் வல்லினம் மிகாயிடம் குறித்த கூற்றில் சரியான கூற்று எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். பண்தொடர் குற்றியலிகரத்தின் பின் வல்லினம் மிகும். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். இதில் கரெக்டானதுன்னு பார்த்தீங்கன்னா பி மட்டும்தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ஸ்டர்ம்னா புயல், டார்னடோனா சூறாவளி, டெம்செட்னா பெருங்காற்று, வேர்ல்வின்னா சுழல் காற்று. ஸ்டர்ம்னா புயல், டார்னடோனா சூறாவளி, டெம்செட்னா பெருங்காற்று, வேர்ல்வின்னா சுழல் காற்று. பொருந்தாத இணையை கண்டறிக. டி மட்டும் பொருந்தாதது இணை.
மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் மிரி. மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் மிரி. ஜீன்னா வந்து பக்க விளைவுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. செற் செல் வந்து குறிக்கும் ஜீன்னா. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல் மயங்கு. மயங்கிய சரியான வேர்ச்சொல் மயங்கு. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் சூழ்வார். சூழ்ந்த என்பது பெயரெச்சம், சூழ்ந்து என்பது வினையெச்சம், சூழ்தல் என்பது தொழிற்பெயர். அப்போ சூழ்வார் என்பதே வினையாளனின் பெயர். நட என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். நட என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். நடந்து வினையெச்சம், நடந்த பெயரெச்சம், நடந்தான் வினைமுற்று. சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழிற்பெயரை எழுதுக. படித்தல். கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழிற்பெயர் படித்தல். படித்து வினையெச்சம், படித்த பெயரெச்சம், படித்தார் வினையாளனின் பெயர். படித்தல் என்பது தொழிற்பெயர். மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. கால பெயர். கால பெயர். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. ரெண்டு மூணு மற்றும் பொருத்தமானது. வினா தொடர் கேட்டவன் யார்? கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள். வினா தொடர் கேட்டவன் யார்? கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள். உணர்ச்சி தொடர் வந்து ஆ எவ்வளவு உயரமான மரம்னு வந்திருக்கணும். பிறவினை தொடர் பார்க்க வந்தான். பார்க்க வந்தான் இதை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிறவினை தொடர் பார்க்க வந்தான் இது கூட வந்து வராது. பார்க்க வந்தான் வராது, இது வந்து தன்வினையில் வரும். இதில் உணர்ச்சி தொடர் மட்டும் ஆ எவ்வளவு உயரமான வரும் அது வந்து வரும். ஓகேங்களா? எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். பந்து உருண்டது என்பது தன்வினை வாக்கியம். பிறவினை சொற்களை கண்டறிக. பிறவினை சொற்களை கண்டறிக. பிறவினை சொற்கள் வந்து ஒன்றும் மூணும். உருட்டினான், பயிற்றுவித்தான், பயின்றான், ஆடினான் என்பதெல்லாம் வந்து தன்வினை சொற்களில் வந்துடும். உருட்டினான், பயிற்றுவித்தான் என்பது பிறவினை சொற்கள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது அப்படின்னு வந்திருந்தா அது செயற்பாட்டு வினை வாக்கியமாக வந்திருக்கும். அடுத்து குத்து கல்லுக்கு குளிரா வேலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. குத்து கல்லுக்கு குளிரா வேலா பழமொழிக்குரிய பொருள் கவலை இல்லாமல் இருத்தல். கவலை இல்லாமல் இருத்தல். பழமொழி நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவதாம்.
ப கொண்டை பூவுக்கு அழுவுதாம். பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம். அடுத்து தொண்ணூறாவது வினா, நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. நூலக விதிகளை உருவாக்கியவர் முனைவர் ரா அரங்கநாதன். முனைவர் ரா அரங்கநாதன். தாய்நாடு என்னும் பெயர் தமிழ் மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர். தாய்நாடு என்னும் பெயர் தமிழ் மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிகா அவர்கள். திருவிகா அவர்கள். அடுத்து தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது? தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். வறிது நிலைஇய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் புறநானூறு. வறிது நிலைஇய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் புறநானூறு. புறநானூறு. உருமிடத் துதுவா உவர் நிலம் எனும் நிலத்தின் தன்மையை கூறும் நூல் புறநானூறு. உருமிடத் துதுவா உவர் நிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நூல் புறநானூறு. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார் அவர்கள். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? ஒப்பாரி. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை ஒப்பாரி. சிவப்பு ரிக்ஷா. சிவப்பு ரிக்ஷா வந்து ஜானகிராமன். நூல்கள் கொடுத்துருக்காங்க, அது எழுதிய ஆசிரியர். சக்கரவாகம் சிதம்பரம் சுப்பிரமணியம், ஜனனி லாசா ராமாமிர்தம், திரிபுரம் கு அழகிரிசாமி. சிவப்பு ரிக்ஷா தி ஜானகிராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாசா ராமாமிர்தம், திரிபுரம் அழகிரிசாமி. சரியான தொடர்களை தேர்ந்தெடுக்க. பகைவர்களின் கூற்று ஒன்று ரெண்டு மட்டும் சரி. பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது ஆட்கோட்பறையை முழங்குவர். பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது ஆக்கோட்பறையை முழங்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களின் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. ஒன்று ரெண்டும் சரி. அடுத்து விலங்கு தோலினால் செய்து பலாமர பட்டையால் கட்டப்படும் கருவி திமிலைன்னு சொல்கிறாங்க, தவறு. பறையை பாண்டியில் எனவும் அழைப்பற சொல்லுவேன், இதுவும் தவறு. ஓகேங்களா? அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்னா தம்பிக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென் சைடில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்த பிறகு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தென் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.